கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலையில் புகழ்பெற்ற அருள்மிகு கரும்பார் குழலி உடனுறை ரத்னகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 1170 அடி உயரத்தில் செங்குத்தான படிக்கட்டுகள் அமைந்துள்ளதால் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மலை உச்சியில் ஏறி சுவாமி தரிசனம் செய்ய சிரமப்பட்டு வந்தனர். அவர்களின் சிரமத்தினை போக்க கடந்த 2011ஆம் ஆண்டு 2 கோடி ரூபாய் மதிப்பில் ரோப்கார் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. ரோப்கார் சேவை கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சுமார் 9.10 கோடி ரூபாய் மதிப்பில் ரோப்கார் மற்றும் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள், காத்திருப்போர் அறை ஆகியவற்றின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்தது. இதனையடுத்து தற்போது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் இதனை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் ரோப்காரில் பயணம் மேற்கொண்டார். ரோப்கார் சேவை துவங்கியதை அடுத்து பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் ரோப்கார் பயணம் மேற்கொண்டனர். ரோப்கார் மலை சேவையானது ஒரு வழியாக செல்வதற்கு 50 ரூபாய் கட்டணமும் இரு வழி பயணம் மேற்கொள்ள 100 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கொங்கு மண்டல பகுதிகளுக்கு விவசாயத்திற்கு நீர் ஆதாரமாக விளங்கும் அமராவதி ஆற்றில் கரூர் மாவட்டத்தில் சுமார் 12,000க்கும் மேற்பட்ட பாசன நிலங்கள் பயனடைந்து வருகின்றன. இதற்கிடையே உடுமலைப்பேட்டை அமராவதி ஆற்று பாசன பகுதியில் பெய்த கனமழை, நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை, மேலும் பாலாறு, பரப்பலாறு உள்ளிட்ட துணை ஆறுகளின் உபரி நீர் காரணமாக அமராவதி அணை நீர்மட்டம் உயர்ந்து கொண்டு வருகிறது. அணை முழு கொள்ளளவை எட்டும் நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து உபரி நீர் திறந்து விடப்படுவதால் அமராவதி ஆற்றின் தண்ணீர் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகில் ஒத்தப்பாளையம் தடுப்பணையில் சீறி பாய்ந்து வருகிறது. தற்போது ஆண்டாங்கோயில் தடுப்பணைக்கு அதிக அளவு நீர் வந்து கொண்டு இருக்கிறது. தண்ணீர் கரையின் இருபுறமும் தொட்டு செல்வதை ஏராளமான பொதுமக்கள் ரசித்து வருகின்றனர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் மற்றும் குளித்தலை வட்டங்களில் கட்டளை, ரங்கநாதபுரம், மாயனூர் கதவணை, செல்லாண்டியம்மன் கோவில், கடம்பர் கோவில் மற்றும் திம்மாச்சிபுரம் தோணி அம்மன் கோவில், காவிரி கரையோரம் ஆகிய பகுதிகளில் காவிரி ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் செல்வதால் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கரூர் மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்விற்கு பின் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாவது: மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அணையின் பாதுகாப்பு கருதி நீர்வளத்துறையின் சார்பாக 16 கண் மதகு வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகமாக உள்ளதால் காவிரி கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருவதோடு தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை, காவல்துறை, நீர்வளத்துறை உள்ளிட்ட துறையினர் காவிரி ஆற்றின் தண்ணீர் செல்லும் அளவினை இரவு பகலாக தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புகழூர், தவிட்டுப்பாளையம், குளித்தலை, கேப்பேட்டை, மண்மங்கலம் வட்டம், நெரூர் தெற்கு ஆகிய இடங்களில் நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் உள்ளது என மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் திம்மாச்சிபுரம் சமுதாய கூடத்தில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம் தயார் நிலையை பார்வையிட்டார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள திம்மாச்சிபுரம் பகுதியில் தென்கரை வாய்க்கால் பகுதியில் புதிய பாலப்பணிக்காக தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டது. தற்போது காவிரி ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் வருவதால் தென்கரை வாய்க்காலில் 500 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் காரணமாக தற்காலிக பாலம் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் திம்மாச்சிபுரம் சுற்றியுள்ள 5க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சுமார் 10 கிலோமீட்டருக்கு மேல் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் திம்மாச்சிபுரம் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே உடனடியாக இப்பகுதியில் தற்காலிக பாலம் அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து காவிரி ஆற்றில் தண்ணீர் திறந்து விடப்பட்டு வருவதால் தண்ணீர் வரத்து குறைந்த பிறகு தற்காலிக பாலம் அமைக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மாயனூரில் மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோவில் அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆடி 18 அன்று செல்லாண்டியம்மன் மற்றும் பொன்னர் சங்கர் ஆகிய தெய்வங்களை வழிபடும் பொதுமக்கள் சுவாமி உற்சவர்கள் மற்றும் வேல் காவடி ஆகியவற்றை எடுத்து வந்து சிறப்பு அலங்காரங்கள் செய்தும் அம்மனுக்கள் படையலிட்டும் வழிபாடு செய்து வந்தனர். மாயனூர் காவிரி ஆற்றில் அதிக நீர் செல்வதால் மாயனூர் செல்லாண்டியம்மன் கோவில் ஆற்றுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மாயனூர் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் சுற்று வட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனை அடுத்து சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. ஐயர்மலை, மேட்டுப்பட்டி, தானியாளம்பட்டி, வேங்காம்பட்டி, சத்தியமங்கலம், இரும்பூதிரிப்பட்டி, குழந்தைப்பட்டி, பாப்பாக்காப்பட்டி, தோகைமலை ஆகிய பகுதிகளை கனமழை வெளுத்து வாங்கியது. கனமழை காரணமாக பொதுமக்களும் விவசாயிகளும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர்.